ராமநாதபுரம் நகர் வடக்கு திமுக சார்பில் திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் கே நவாஸ்கனிக்கு ஆதரவாக நகரின் முக்கிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதி திமுக கூட்டணி கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் கே நவாஸ்கனி போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவு திரட்டும் வகையில் ராமநாதபுரம் வடக்கு நகர்கழகம் சார்பில் நகரமன்ற தலைவரும் செயலாளருமான ஆர் கே கார்கேம் தலைமையில் மேளதாளத்துடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அண்ணாநகர் பகுதி முக்கிய வீதிகள் வழியாக தொடங்கி பழைய பேருந்து நிலையம் சென்று அங்கு பேருந்துக்காக காத்திருந்த பயணிகளிடம் ஏணி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இதில் தேர்தல் பொறுப்பாளர்கள் குணசேகரன், ஜமால் முகமது, இப்ராஹிம் மற்றும் நகர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஸ்டாலின் குரல் கேட்போமா? ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். சந்திர நரியின் சூழ்ச்சி
ஆரியனுக்கு தெரியும்.
இருட்ட கிழிக்கிற வித்த.